வணக்கம்ங்க. நான் astrology professor doctor Vimalan. மன பொருத்தம்ங்க, அது ஒன்னே போதும்ங்க திருமணத்துக்குன்னு சொல்லி கடைசியா கால விதானத்துல முடிச்சிருப்பாங்க. ரெண்டு வீட்டாருக்கும் மனசு பிடிச்சிருக்குன்னா உடனே கல்யாணத்துக்கு போங்க, எந்த பொருத்தமும் தேவையில்லை, எதுவும் தேவையில்லை, திருமணத்துக்கு போக சொல்லி சொல்லிட்டாங்க. சரி, அதுதான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரஜ்ஜு மாங்கல்யம் ஏவச்சுன்னா ரஜ்ஜு பொருத்தம் இருந்து மற்ற பொருத்தம் இல்லாட்டினாலும் கல்யாணம் பண்ணலாம்னு சொல்லிவிட்டு அப்புறம் அவங்களே விளக்கம் கொடுக்குறாங்க. ஆரோகண ரஜ்ஜு அவரோகண ரஜ்ஜு கல்யாணம் பண்ணிக்கோங்க. ஏகாதிபத்தியம் மைத்ரேவா சமசப்தம ஏவச்ச ரச்சு ராசி கணேர் தோஷம்லாம் கிடையாது. அப்ப இங்க அர்த்தமே இல்லை இந்த பத்து பொருத்தத்துல. ஏக ஆதிபத்தியம் மைத்ரே வேணா மேசராசி சிம்மராசி நட்பு ராசி தான். அசுபதி அங்க இருக்கு, மகம் இங்க இருக்கு, ரச்சு தட்டும்பீங்க. ஆனா அவன் தான் கல்யாணம் பண்ண சொல்லிட்டானே. எனவே மனப்பொருத்தம் ஒண்ணு இருந்தால் திருமணம் செய்யலாம். சரிங்க, எங்களுக்கு தெரியலைங்க, அந்த பொண்ணை கொண்டு போய் அந்த பையனுக்கு கொடுக்கணும், அவன் எதிர்காலம் என்னன்னு தெரியணும், அதை கண்டிப்பா பாருங்க. அது ஜாதகம் பார்த்துக்கங்க. எல்லாம் பேசி முடிச்ச பின்னாடி கடைசியா பார்க்கலாம். சும்மா பொருத்தம் பார்க்குறேன் பொருத்தம் பார்க்குறேன்னு இருக்கிற ஜோசியரெல்லாம் வளர்த்து விட்டுக்கிட்டு இருக்கீங்க. அவர் இல்லையும் பாரு, இருக்கும் பாரு, போகுதும் பாரு, அதுல ஒண்ணும் இல்லை. மனப்பொருத்தமே போதும். பையனை ஃபிக்ஸ் பண்ணியாச்சா எதிர்காலம், பொண்ணை ஃபிக்ஸ் பண்ணியாச்சா அது எதிர்காலம் எப்படி இருக்கு தெரிஞ்சுக்கிட்டு திருமணத்துக்கு போயிட்டே இருக்க வேண்டியது தானே. நன்றிங்க, நன்றிங்க.